நமசிவாயம்.
நாசமாக இருக்கு.
நாசமா இருக்கீங்களா? இது என்ன இது நமசிவாயம் சொன்னா நாசமா இருக்கேன்றீங்க?
தர்மம் எடுக்கிறது நாசமாக தானே இருப்பேன்.
திருவண்ணாமலையில நீங்க தர்மம் எடுத்தீங்கன்னா இங்க இருக்கிற வர பக்தர்களோட கர்மாவை நீங்க வாங்கிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
அது அதான் நாசமாக இருக்கேன்னு சொன்னேன்.
இல்ல அதெல்லாம் ஒரு புண்ணியமான வேலை இல்லைங்களா?
அதான் நாசமாக இருக்கேன். நான் ஏன் புண்ணியங்கிறது அவன் அவன் அவன்
அது அவர் நியமிச்சிருக்கிறது. உங்களை வந்து இவங்களோட கர்மாஸ் எல்லாம் நீங்க வாங்கி தர்மம் எடுத்து அவங்களுடைய கர்மாஸ் எல்லாம் நீங்க வாங்கி நீங்க அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுறீங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆஹ் நல்ல வேலை தானே.
That is
கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பணியை தானே கொடுத்துருக்காங்க.
நான் ஒன்றும் சொல்லலையே.
இப்ப நீ ஏன் நாசமா இருக்கேன்னு சொல்றீங்க?
அவனை பார்த்துருப்பியா?
அவரையா?
அவனை
எவன்? சிவனையா?
அவனை எங்கள் அப்பனை அவனை தான் திட்டுவேன்.
சிவன் எங்க அப்பா.
அவனை அவனை ஏதோ ரூபத்துல பார்த்துருக்கியா?
அதோ இப்ப உங்க ரூபத்துல பாத்துட்டு இருக்கேனே. சரிங்க சாமி, உங்க பேர் என்னங்க?
நான்
பேர் சொல்லுங்க சாமி.
அவன் பேர் என்னது?
சிவன் அண்ணாமலையார்.
அவன் பேரு அதுக்கப்புறம்
ஈஸ்வரனா?
அதுக்கப்புறம்
நிறைய பேர் இருக்கு. அருணாச்சலேஸ்வரர்.
நானும் அவன் நாலு பேர் மாற்றி சொல்லலாம் இல்லையா?
சரி, உங்களுக்கு என்ன பேர்? உங்க அம்மா அப்பா என்ன பேர் வச்சாங்க உங்களுக்கு?
அது வரும்போது வரும்.
நீங்க ரொம்ப டிஃப்ரெண்டா பேசுறீங்கன்னு தான் உங்ககிட்ட நான் இப்போ பேசிட்டு இருக்கேன்.
டிஃப்ரெண்டா பேசுறது தான் அது பேசிட்டு இருக்கிறோம். புரியுது?
சரிங்க சாமி, இப்ப ஏதோ ஒண்ணு சொன்னீங்களே, இப்ப ஏதோ சொன்னீங்களே, எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னு கேட்டேன்.
என்ன சொன்ன? நான் கேட்கல.
நான் கேட்டேன் உங்களை.
நான்
இப்ப அண்ணாமலையார் கிட்ட வந்திருக்கீங்க அப்படிதானேங்க?
நான் இங்கே தான் சுத்திட்டு இருக்கேன். நான் இங்கே
எவ்வளவு வருஷமா இருக்கீங்க இங்க திருவண்ணாமலை?
ரெண்டு வருஷமா என்னை பார்க்கல.
நிஜமா உங்களை நான் பார்த்தது இல்ல. இங்க இருக்க எல்லா சாமியாருங்களையும் பார்த்திருக்கேன்.
என்னை பார்க்கல, அவனை பார்க்கல,
அவரையா?
அவனை
அவரை எப்பயுமே பார்க்க, அவரை பார்க்க தானே நான் வரேன்.
அவனை பார்க்கல.
அவரை பாக்குறதுக்கு தானே வரேன்.
அவன் அவன் எனக்கு வேலைக்காரன்,
யாரு? சிவனா? அண்ணாமலையாரா? அப்ப நீங்க யாரு?
எனக்கு வேலைக்காரன் அவன்.
அவரே உங்களுக்கு வேலைக்காரா? ஆமா, அண்ணாமலையார் சிவன் வந்து எப்பயுமே அவரோட தொண்டர்கள், சிவ தொண்டர்களுக்கு வேலைக்காரனாதான் இருக்குவாரு.
அப்புறம் நீ கும்பிட்டுட்டு போய் போறேன் என்ன பண்ணுவான்?
ம், ரொம்ப டிஃப்ரெண்டா பேசுறீங்க.
அவன் எனக்கு வேலைக்காரன்.
ஓஹோ, அப்ப நீங்க யாரு?
நானே சிவன்.
நீங்களே சிவனா? ஐயோ கடவுளே, எனக்கு குழப்பம். நீங்களே சிவனா?
அவனும் நானும் சிவன்.
ஓகே.
புறம்பொடி பட்டதும்
ம். பிட்டுக்கு மண் சுமந்தது எல்லாம் அண்ணாமலையார் தானே, சிவன் தானே.
ஏன் உக்காந்து எழுந்திரிச்சிட்ட?
எனக்கு உங்களை சரியா பார்க்க முடியல, அதனாலதான். அவர் தெரியுறாரு, அவர் தெரியுறாரு.
அவனை பார்த்த அவனை பார்த்துட்டா
இருட்டுலயும் நல்லா தெரியுறாரு அவரு, அழகா தெரியுறாரு பாருங்க. இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு நன்றி.
ஏதோ ஒரு தர்மம் சாந்தை தர்மம்.
ம்.
கை வசதி கேட்குறேன், அவனும் பிச்சைக்காரன், வசதி கேட்கணும். அதெல்லாம் தெரியாம
சரிங்க சாமி, நம சிவாயம்.
எனக்கு ஏதோ ஒன்று கொடு, கொடுத்துட்டு போ.
ம் ம் சரி, கொடுக்குறேன். நம சிவாயம் சொல்லுங்க.